எங்களுக்கு என்னத்தை தெரியும்னு கேட்கிறேன். இஸ்லாத்துல ஜுவல்லரி செய்யறவங்களுக்கு தனியான சட்டம் இருக்குது, Money Exchange பண்றவங்களுக்கு தனியான சட்டம் இருக்குது, ஏனைய வியாபாரங்களுக்கு தனியான சட்டம் இருக்குது என்று சொன்னா அது எப்படி? எல்லா பிசினஸும் ஒன்று தானே. அப்ப ரசூலுல்லாஹுடைய காலத்துல வந்து பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவங்களும் அர்கம் இப்னு ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அவங்களும் பிரபலமான Money Exchange பண்ணக்கூடிய வியாபாரிகளாக இருந்தாங்க. தங்கத்தை தங்க மாத்துவாங்க, வெள்ளிக்கு வெள்ளி மாத்துவாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணினாங்க. பின்னாடி வந்த சஹாபாக்கள் அவங்கள்ட்ட போய் ஃபத்வாக்களை கேட்டாங்க. அவங்க சொல்றாங்க, குன்னா தாஜிரீன் அலா அஹதி ரசூலில்லா, நபியுடைய காலத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருந்தோம். எக்ஸ்சேஞ்ச் சம்பந்தமாக எங்களுக்கு டவுட் வார நேரத்தில் நபிகளார்ட்ட போய் நாங்கள் கேட்டோம். ரசூலுல்லாஹ் இப்படித்தான் சொன்னாங்க, இப்படித்தான் செய்யணும்ன்றாங்க. இப்போ இன்றைக்கு வெளிநாட்டுக்கு நாங்கள் பயணம் போகிறோம், சைனாவுக்கு பிஸ்னஸுக்கு போகிறோம், ஜெம் பிஸ்னஸுக்கு வந்து மடகஸ்கார் போகிறோம், தன்சானியா போகிறோம், பல நாடுகளுக்கு போகிறோம். போகிற நேரத்தில் நாங்கள் எப்படி Money Exchange பண்ணுறோம்? இங்கே வந்து விலையெல்லாம் பேசிட்டு போகிறோம். எனக்கு சைனாவுக்கு வந்து இத்தனை லட்சம் எனக்கு ஆரம்பி தேவைண்டுவாங்க, எனக்கு 1 லட்சம் ஆரம்பி தாங்கண்டுவாங்க. துபாயில் இத்தனை லட்சம் திருகம் தாங்கண்டுவாங்க. எவ்வளோ வேலை இங்கே பேசி முடிச்சாச்சு. எப்போக்கு நீங்கள் ருபீஸ் தருவீங்க? ஒரு 2 வீக்ஸில், ஒரு 1 மந்த்தில். எனக்கு இப்போ சைனாவுடைய நாணயம் தங்க தாங்க, நான் ஸ்ரீலங்காவுக்கு வந்து 1 மந்த்தில் வந்து அதுக்குரிய ருபீஸ் உங்களுக்கு தாரேன். துபாயில் வச்சு திருகத்தை தாங்க, ஆஃப்டர் 1 மந்த் ஸ்ரீலங்காவுக்கு வந்து ருபீஸை தாரேன். சர்வசாதாரணமாக நடக்குது. இது கூடுமா கூடாதா? கூடுமா கூடாதான்னு கேட்ட சகோதரி, இது கூடாது. அப்ப ஆச்சரியப்படும், அதான் இப்படி நாங்கள் விரும்பித்தானே கொடுத்தோம். நான் டொலரை கொடுத்தேன், ஒரு மாசத்துக்கு பிறகு டொலருக்கு பகரமாக ருபீஸை கேட்கிறேன். சைனாவுடைய ஆரம்பியை கொடுத்தேன், ஒரு மாதத்துக்கு பிறகு ஸ்ரீலங்காவுக்கு வந்து ருபீஸை கேட்கிறேன். இது மணி எக்ஸ்சேஞ்சிங். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காசுக்கு காசு மாற்றம் வருமாக இருந்தால், நீங்க ருபீஸை கொடுத்து டொலர் எடுக்கிறீங்களா, டொலரை கொடுத்து ருபீஸ் எடுக்கிறீங்களா, ஆரம்பியை கொடுத்து ருபீஸ் எடுக்கிறீங்க, திருகத்தை கொடுத்து ரியால் எடுக்கிறீங்களா, காசுக்கு காசு அந்த பெருமானத்துக்கு பெருமானம் மாறுபடுமாக இருந்தால் அது உடனுக்குடன் நடக்கணும். உடனுக்குடன் இப்படி கொடுத்து இப்படி எடுக்கணும். இப்ப இன்றைக்கு வந்து நவீன உபகரணங்கள் எல்லாம் யூஸ் பண்றதுனால ப்ரொசஸிங்க்குன்னு ஒரு டைம் கொடுக்கலாம். அது எப்படி? இப்ப நான் வந்து இங்கிருந்து டொலர் எடுக்கிறேன், இப்ப மழை பெய்யுது, உதாரணத்துக்கு சொல்றேன், நான் பஜாருக்கு சந்தைக்கு போய் டவுனுக்கு போய் நான் ருபீஸை கொடுக்கணும். பார்த்து கொண்டிருக்கிற மழை இடி மின்னலாக இருக்குது, போறதுக்கு வழி இல்லை, அது எந்த சான்ஸும் இல்லை, வெள்ளம் போட்டிருக்கு, உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு இப்போ உடனே கொண்டு போய் கொடுக்க முடியல. இப்போ நான் கால் பண்ணி சொல்றேன், என்னோட கையில காசு தயாராகத்தான் இருக்குது, இந்த இடையில் வந்திருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாக போய்க்கொள்ள முடியல, மழை பெய்யுது, மின் வெட்டுது, வெள்ளம் போட்டிருக்குது, நாளைக்கு கொண்டு வந்து தரட்டுமா? இது மன்னிப்பு இருக்குது, இது ஓகே. அதே மாதிரி கொண்டு போறது ட்ராவலிங் டைம் ஒன்று எடுக்கும், கொழும்பு கொண்டு போய் கொடுக்கணும், ஒரு 2-3 ஹவர்ஸ் டைம் எடுக்கும், இது பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு பேங்க்ல போடுறேன், நாளைக்கு பேங்க் லீவாக இருக்குது, 2 நாளைக்கு போறேன் என் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும், இது பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க பிரச்சனைண்டா, ஏற்கனவே ப்ரீ பிளான் பண்ணி எனக்கு நீங்க ருபீஸை தாங்க, எனக்கு டொலரை தாங்க, இதுக்குரிய மாற்று காசை நான் ஒரு மாசத்துக்கு பிறகு தருகிறேன் என்று கடனுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்றது கூடாது.
அப்ப இன்னைக்கு எத்தனை பேர் Money Exchange பண்றோம்? ஜுவல்லரி செய்யறவங்களுக்கு தனியான சட்டம் இருக்குது. இது எத்தனை பேர் ஃபாலோ பண்றோம்? எக்ஸ்சேஞ்ச் செய்யறவங்க எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க? இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க எத்தனை பேர் அதுக்குரிய சட்டங்களை ஃபாலோ பண்றாங்க? அன்புக்குரிய சகோதரர்களே, இது விரிவாக பேச.